ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நொறுக்கு தீனி குடும்பத்தில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் சுக்கா செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு குக்கர் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்கேன் பொடிசாக, அதையும் சேர்த்துக்கிடுவோம். ரெண்டையும் கொஞ்சம் நேரம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடு நல்லா வதங்கிருச்சு. நம்ம கறியை வேக வச்சு வச்சுருக்கோம், அதையும் இதோட சேர்த்துக்கிடுவோம். வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். மட்டன் வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருக்குது, இதையும் சேர்த்துக்கிறணும். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள். மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கிடுவோம். வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கடாய்க்கு மாற்றிட்டோம், ஏன்னா அந்த தண்ணியெல்லாம் வற்றணும். இப்போ கொஞ்சம் மிளகு சீரகத்தூள் அதில் போட்டுக்கிடுவோம். போட்டாச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்மளோட மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்க போகிறோம். மல்லி இலை தூவிக்கிடுவோம். அவ்வளோதான், நம்ம மட்டன் சுக்கா ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.